Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ரொம்ப சுவையான அதே சமயத்தில் சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோங்க. யாரெல்லாம் இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்கு முதல்ல 200 கிராம் அளவுள்ள கடலைப்பருப்பு எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதனோடையே 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சீரகம் சேர்த்துக்கணும். சீரகம் சோம்பு கொஞ்சம் கூட குறைய சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். இதற்கு தேவையான அளவு உப்பு அரை டேபிள் ஸ்பூன் அளவு இப்போ சேர்க்கிறேன். நீங்கள் உங்களோட சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதற்கு அடுத்தது 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூள் சேர்க்கிறேன். மஞ்சள் தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கணும். இப்போ நம்ம சேர்த்த எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துட்டு தண்ணி விடாமல் இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது நம்ம மசால் வடைக்கு மாவு அரைப்போம் இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். திரி திரியாக இருக்கணும், ஆனால் பருப்பெல்லாம் முழுசு முழுசாக நமக்கு தெரியக்கூடாது. இது போல் அரைச்சி எடுத்துட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இதுலேயே அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பொடியாக நறுக்குன இஞ்சி, 5 பச்சை மிளகாய் மெல்லிஸ் மெல்லிசாக இருந்துச்சு, அதை இது போல் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இலைகள் ஒரு கைப்பிடி அளவு பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலைகள் 1.5 கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். நல்ல பெரிய சைஸில் இருக்க வெங்காயம் இது போல் கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. இதனோடையே 3 முட்டையை உடச்சி எடுத்து சேர்த்துருக்கேன். இந்த முட்டையை கலந்து பார்த்துட்டு பிறகு நமக்கு தேவைப்பட்டதுன்னா முட்டை சேர்த்துக்கலாம். ஆனால் நான் சேர்க்க தான் போகிறேன். ஃபஸ்ட்டு 3 முட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் ஃபோர்க் வச்சுருந்தீங்கன்னா ஃபோர்க்கு, இல்லை உங்களுக்கு கையில் கலந்து விடுறது ஈஸியாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கையில், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வசதியான கரண்டி வச்சு இது போல் கலந்து விடுங்க. அழுத்தி பிசையக்கூடாது, இது கலந்து வரணும். நம்ம மைல்டாக அதை கலந்து கொடுக்கணும். ஆனால் அழுத்தி போட்டு பிசைஞ்சிடாதீங்க. வெங்காயத்தில் இருக்க அந்த ஈரமெல்லாம் வெளியே வந்து இது நீர்க்க ஆரம்பிச்சிடும். அதனால இது போல் கரெக்டாக அழகாக பெரட்டி பெரட்டி விட்டு எல்லாத்தையும் நல்லாவே கலந்து விடுங்க. நம்ம சேர்த்த 3 முட்டையும் நல்லா கலந்த பிறகு எனக்கு இன்னும் 2 முட்டை சேர்க்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால் மொத்தமாக 200 கிராம் அளவுள்ள கடலைப்பருப்புக்கு நான் 5 முட்டை சேர்த்துருக்கேன். முட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் குறைவாக தான் இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா 200 கிராம் அளவுள்ள பருப்புக்கு 5 முட்டை ரொம்ப கரெக்டான அளவாக இருக்கும். அப்படி சேர்த்து செய்யும் பொழுது தான் நம்ம செய்கிற அந்த முட்டை போண்டாக்கள் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இந்த போண்டாவை யாராவது வீட்டுக்கு வராங்கன்னும் போது அவங்கக்கிட்ட எதில் செஞ்சிங்கன்னே சொல்லாமல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது முட்டையில் தான் செஞ்சதுன்னு யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளவு சுவையாக இருக்கும். முட்டையோட வாசனை துளி கூட தெரியாது. அதுக்கு தான் நம்ம இஞ்சி, சோம்பு, சீரகம் எல்லாமே சேர்க்கிறோம். இதெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் கரெக்டாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் பூண்டை நல்லா இடித்து கூட சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா துருவி கூட சேர்த்துக்கலாம். பூண்டு விற்கிற விலைக்கு நான் இப்போ பூண்டு இதில் சேர்க்கலை.
நம்ம கலந்த மாவோட கன்சிஸ்டன்சி இது போல் தான் இருக்கணும். கரெக்டாக மாவை கலந்து வச்சாச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடேறின பிறகு இது போல் கரண்டிகளில் எடுத்து குண்டு குண்டாக நம்ம விட்டு எடுக்கணும். நீங்கள் கையில் கூட இதை சேர்க்கலாம். கையில் சேர்க்கும் பொழுது இது போல் கொஞ்சம் குண்டு குண்டாக கிடைக்காது. அதனால ஒரு குழி கரண்டி, சட்னி கரண்டி இருக்கும் இல்லைங்களா, அந்த கரண்டியில் எடுத்து சேர்த்துக்கோங்க. இதில் நான் ஃபஸ்ட்டு ஒன்று தான் போட்டு காமிச்சிருக்கேன். உங்களோட கடாயோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட்டு திருப்பி போடாமல் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பக்கம் செவந்த பிறகு திருப்பி போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக நமக்கு வெந்து வரும். அதே போல் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கக்கூடாது. மிதமான தீயில வச்சு வேக வச்சிங்கன்னா தான் உள்ள வரைக்கும் போண்டாக்கள் வெந்து நல்லா சூப்பராக வரும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா வெளியே கருகிடும், உள்ள மாவு நமக்கு வேகாமல் இருக்கும். அதே போல் இந்த போண்டாக்களை ரொம்ப குண்டு குண்டாகவும் போட வேணாம். ஒரு மீடியம் சைஸில் போட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு வெளியே மொறுமொறுப்பாகவும் உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குங்க. பருப்பை ஊற வைக்க தான் 2 மணி நேரம் ஆகும். மற்றபடி போண்டா செய்யறதுக்கு ரொம்பவே குறைவான நேரம் தான் செலவாகுங்க. ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்க, ஆஃபீஸ் விட்டு வராங்க, இல்லை ஈவினிங்கில் நீங்கள் டிஃபன் சாப்பிட்ற பழக்கம் இருந்ததுன்னா இது போல் சுட சுட ஒரு முட்டை போண்டா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலேயே சுவையும் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடைகளில் வாங்கி சாப்பிடும்பொழுது நமக்கு அந்தளவு ஆரோக்கியமாக இருக்குமா அப்படின்றதுக்கு நம்ம கேரண்டி கொடுக்க முடியாது. அதனால் வீட்டிலேயே செய்து சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக வாழ பழகுங்க. நீங்களும் உங்கள் வீட்டிலேயே இந்த ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.